வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தை போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தை போக்கியவர் அம்மாதான். வரலாறு போக்கு வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போக்கு வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய முதல்வரும் வருங்கால பாரத பிரதமருமான புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் ஈத் திருநாளை முன்னிட்டு முன்னதாக இந்த இருபத்தி ஒன்பதாவது நாளில் ஈத் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவு இந்த கழகத்தின் பொறுப்பிலே இருக்கிறவர்கள் தான் ஈகை குணத்தோடு எதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாரோ.
ஹலோ ஹலோ, எல்லாம் லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்க, வரிசையா வந்து வாங்கிட்டு போயிடுங்க. லைன்ல நில்லுங்க. டோக்கன் இருக்கிறவங்க வச்சுக்கோங்க, லைனா வாங்க, வந்து வாங்கிக்கங்க. இல்ல சீட்ல உட்காருங்க, அந்தந்த சேர்ல உட்காருங்க. நீங்க டோக்கன் இருக்கிறவங்க அந்தந்த சேர்ல உட்காருங்க, நாங்க எதுவும் தரோம் உங்களுக்கு. ஏமா லேடிஸ் எல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா. டோக்கன் வச்சிருங்க, அப்படியே உட்காருங்க. டோக்கன் வச்சிருங்க, அப்படியே உட்காருங்க, நாங்க எடுத்து வந்துடுறோம். ஏமா உட்காருங்கம்மா, போயிட்டு சேர்ல உட்காருங்கம்மா, சேர்ல உட்காருங்கம்மா. ஏமா சேர்ல உட்காருங்கம்மா, நீங்க நாங்க வர தரோம், சேர்ல உட்காருங்க. அவங்க சேர்ல உட்காருங்க, போங்கம்மா, உள்ள உட்காருங்க, போங்க, சேர்ல உட்காருங்கம்மா.
வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். மாண்புமிகு இதய தெய்வம் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மனித புனிதவதி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க இங்கே புனித ரம்ஜான் திருநாளை முன்னிட்டு ஐநூறு.
புனித ரம்ஜான் பெருநாளை முன்னிட்டு ஐநூறு ஏழை எளிய இஸ்லாமிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கும் எங்களுடைய ஆர்கே நகரின் செல்லப்பிள்ளையும் கழக அவைத்தலைவரும் அண்ணன் இ மதுசூதன் அவர்களையும், மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் கடைக்கண் பார்வையை கட்டளையாக ஏற்றுக்கொண்டு எங்களை எல்லாம்.
Hello,
அன்பார்ந்த டோக்கன் வைத்திருப்பவர்கள் அவர்கள் இருக்கும் இருக்கையிலே அமரவும், இருக்கையிலே அமரவும். ஒவ்வொரு ரோவா நாங்களா வந்து அனுப்பி விடுறோம். நீங்க அப்படியே முன்னே முன்னே அடிச்சு முன்னே வராதீங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, நாங்களே அனுப்பிச்சு விடுறோம் வந்து.